Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு சிம்பிளான மட்டன் ஃப்ரை தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. சண்டே அப்படின்னாலே நம்ம எல்லாருமே நான்வெஜ் பிரியர்கள் வந்து நான்வெஜ் தான் செய்வோம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மட்டன் குழம்புலாம் வச்சாச்சு. அந்த மட்டன் குழம்புலேருந்து கறியை எடுத்து வறுத்தா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம எடுத்து வறுத்த கறி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு வச்சுட்டேங்க. இன்றைக்கி மட்டன் அரை கிலோ வாங்கி தான் நான் வந்து மட்டன் குழம்பு வச்சுருக்கேன். மட்டன் தண்ணி குழம்பாக தான் வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்து மட்டன் பீஸ் எல்லாம் நான் குழம்பு வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. அது வந்து சின்ன வெங்காயம் போட்டு வறுத்தா தான் நல்லாயிருக்கும். அப்புறமா பொடி பொடியாக தேங்காய் நறுக்கி போட்டாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் இந்த சிக்கன் மசாலாங்க, இது வந்து Sarasus food products chicken masala போட்டு தான் வறுக்க போகிறேன். இந்த ஒரு பொடி போட்டிங்க அப்படின்னா வேறு எந்த பொடியுமே தேவையில்லைங்க. கரம் மசாலா தேவையில்லை, மஞ்சத்தூள் தேவையில்லை, மல்லித்தூள் தேவையில்லை, மிளகாத்தூள் தேவையில்லை. இந்த ஒரு பொடி மட்டுமே ஃப்ரை பண்ணுறதுக்கு போதுமானதுங்க. இப்போ இந்த ஈஸியான மட்டன் ஃப்ரை எப்படி செய்யறது பார்க்கலாங்க. மட்டன் குழம்பு வச்சாலே இந்த மாதிரி தண்ணி குழம்பு வச்சாதான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குங்க. பாருங்கள், நல்லா தண்ணியாக குழம்பு வச்சுருக்கேன். இது வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அப்புறம் நைட்டு டிஃபனுக்கு இட்லி தோசைக்குமே இது நல்லாயிருக்குங்க. இதில் கொஞ்சம் மட்டன் பீசஸ் விட்டுட்டேன். அப்புறம் மீதி எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாமே நறுக்கி ரெடியாக வச்சுருக்கேங்க. ஒரே ஒரு தக்காளி சின்னதாக போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. இப்போ மட்டன் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்தா நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. நீங்கள் கடலெண்ணெய் கூட விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு தாளிச்சிக்கலாம், கொஞ்சம் சோம்பு தாளிச்சிக்கலாங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வதங்கினதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்கணுங்க. சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. சின்னதாக ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கேன். மட்டன் எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாங்க. இதுலேயே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிரை சேர்த்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. நம்ம சேர்க்குற மசாலா பொடியில் மஞ்சள் தூள் இருக்குங்க, இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் மசாலா சேர்த்துடலாங்க. இது நாங்கள் சிக்கன் மசாலான்னு அரைச்சி வச்சுருக்கோம், ஆனால் மட்டன் ஃப்ரைக்கும் சேர்க்கலாங்க. பார்த்துட்டு நமக்கு காரம் பத்தலைன்னா கூட மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் சேர்த்துடலாம்.
நம்ம குழம்புல போட்ட உப்பே கறியில் பிடிச்சிருக்கோம், இருந்தாலும் பத்தாது. அதனால் தேவைக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே நம்ம வச்சுருக்க தண்ணி குழம்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. அந்த குழம்புலையே வேகும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் இந்த குழம்பு சேர்க்குறேன். இப்போ நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் தேங்காய் பல் சேர்க்குறேங்க. இந்த தேங்காய் பல்லும் சேர்ந்து வெந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம குழம்புலேருந்து வேக வச்ச கறியை எடுத்துட்டா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ஃப்ரை பண்ணிடலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு கொஞ்சம் நேரம் நான் மூடி போட்டுற போகிறேங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதுமானது. மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் சேர்த்து விடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசம் போனால் போதும், அவ்வளோதான். நமக்கு கறி நல்லா வெந்திருக்கு, அதனால சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. ஊர்லெல்லாம் அம்மா முந்தியெல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. பண்டிகை நாட்கள் இந்த மாதிரி சமயத்துலலாம் மட்டன் குழம்பு வைக்கும்போது கறி நிறைய செய்வோம் இல்லைங்களா? அந்த மட்டனை வந்து தனியாக எடுத்துட்டு டக்குன்னு ஈஸியாக வறுத்துருவாங்க. நீங்கள் அந்த ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் இப்படி வறுக்கலாமேன்னு வறுத்தேங்க. அதுவும் அம்மா கடைசியாக வந்து தேங்காய் துருவி கொஞ்சம் போடுவாங்க. நான் இன்னைக்கு குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டேங்க. இடையில ஒரு முறை பெரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மசாலா நல்லா கறியில் சேர்ந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதான். பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா மட்டன் ஃப்ரை ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக மட்டன் தண்ணி குழம்பு, குழம்புலேருந்து எடுத்து வறுத்த கறி வறுவல், கூடவே ப்ரான் எங்கள் பொண்ணு கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ குழம்பு ரெடியாக இருக்குங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து மஷ்ரூம் குழம்புங்க. அவர் வந்து நான்வெஜ் எதுவும் எடுத்துக்க மாட்டார். மஷ்ரூம் குழம்பு, தக்காளி ரசம் பண்ணியிருக்கேன். அப்புறம் எக்கு வச்சுருக்கேங்க. கூடவே வந்து ஒரு கேரட் ரைத்தா இனிமேல் தான் பண்ணணுங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே ஸ்பெஷலுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டு சண்டே லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் பொண்ணு கொஞ்சம் ப்ரானும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மட்டன் ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. டக்குன்னு ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.